அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. புதிதாக நமது சேனலில் இணையிறவங்க நம்ம சேனல்லையே பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம கொடுத்துருக்குறோம். அதுவும் வரைபடம் இல்லாமல் நம்ம வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியத்தை எப்படியெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியின் நம்மளுடைய சேனலின் நோக்கமே. அதனால் புதிதாக வருபவர்கள் பிளேலிஸ்ட்டை பார்க்கவும். இன்றைய தினம் மே 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 6:59 9 அடிப்படையில் 22,608 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. ஃபியூச்சர் இது வந்து மே ஃபியூச்சர். நம்ம ஒரு சிறப்பு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அதில் ஒருத்தன் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் நம்ம வந்து பொசிஷன் ஓப்பனில் இருக்கிறதாங்கும் போது அப்போ நம்மளுக்கு ஜீரோ தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இதை வந்து சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். அக்கௌண்ட்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும், ஏதாச்சும் ஒரு என்ட்ரி தப்பாக wrong debit or wrong credit கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அக்கௌண்ட்ஸில் கிரெடிட் அண்ட் டெபிட் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தப்பாக போட்டுட்டேன், ஒரு என்ட்ரி வந்துட்டு கேஷுக்கு வந்துட்டு நான் தப்பாக டெபிட் கொடுத்துட்டேன் அப்படின்னா உடனே நம்ம தப்பாக பதிவு பண்ணிட்டோன்ட்டு இதை அடிக்க மாட்டாங்க. அதே நிகர் அதற்கு உண்டான என்ட்ரிக்கு ஒரு கிரெடிட் கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும், டெபிட் ஈக்குவல் டு கிரெடிட் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அது என்ட்ரி வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் டோட்டல் டேர்ன் ஓவரில் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்துட்டு அதிகமாக தான் மாறும். அப்போ அதுபோல் சில விஷயங்களை வந்து ஒரு நுணுக்கமாக பார்க்கணும். அக்கௌண்ட்ஸ் படித்தவங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் புரிதல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விட அங்கே சில லாஜிக் இருக்குது, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணி அதற்கு தகுந்த குறிப்புகளை எடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் மாற்றி யோசிங்க. இங்கே தொடர்ச்சியாக வியாபாரத்தில் தோல்வி அப்படின்னா எல்லாரும் பங்கு சந்தையை விட்டு வெளியில் போவாங்க. அப்படி போகாதீங்க. தொடர்ச்சியாக தோல்வி நடக்குதுன்னா அப்போ அது எதற்காக அதை மேற்கொண்டீங்களோ அதை மேற்கொள்ளாம முட்டுருங்க, அதை எடுக்காம முட்டுருங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு லாஸ் குறையும். அப்போது மாற்றி யோசிச்சா ஒன்று அந்த இடத்துல வந்து நீங்கள் எடுத்த இடத்துல மாற்றி எடுத்துருக்கணுங்கிறது தான். அப்போ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கெல்லாம் வந்துட்டு எதனால் எந்த நேரத்தில் என்ன மாதிரி தவறு நடந்தது அப்படிங்கிறத முதல் பாருங்கள். அதே மாதிரி பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜின்னு எல்லாருமே டெவலப் பண்ணுவீங்க. அந்த பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்கு இம்பேக்ட் கொடுங்க. எந்த நேரத்தில் நடக்குது, 9:15லேருந்து 3:30க்குள்ள பிரேக் அவுட்டுக்கு எந்த மாதிரி நேரத்தில் பிரேக் அவுட் ஆனால் ஒன் சைடு மூமெண்ட் ஆகுது அப்படிங்கிறத கொண்டு வாங்க. ஏன்னா ஆப்ஷன் பையருக்கு ரொம்ப தேவை ஒன் சைடு மார்க்கெட். அந்த ஒன் சைடு மார்க்கெட்டை கண்டுபிடிக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா கால்ஸ் கொடுக்குறவங்க, கால்ஸ் பரிந்துரை கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் ட்ரேடிங்கை பற்றியே தெரியாமல் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன் சைடு மார்க்கெட்டில் நீங்கள் சம்பாரிச்சிருவீங்க. எங்கே மாட்டுவீங்க, எங்கே லாஸ் ஆவீங்கன்னா வாலட்டைல் மூமெண்ட்லேயும் சரி, சைடுவே மூமெண்ட்லேயும் சரி. வாலட்டைல் மூமெண்ட்னா என்னென்னா மார்க்கெட் மேலே கீழே மேலே கீழே போகிறது தான். சைடுவே மூமெண்ட்னா மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் இருக்கிற மூமெண்ட். இந்த ரெண்டு மூமெண்ட்டில் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நட்டம் ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். இதுதான் ஒர்ஸ்ட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒர்ஸ்ட் மார்க்கெட்டுங்கிறது ஒன்றுமே இல்லை, நம்ம நஷ்டமானால் அது ஒர்ஸ்ட் மார்க்கெட், நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கிற குட் மார்க்கெட் அப்படி நல்ல மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி பேசுகிற மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டை அணுகணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். ரிசோர்ஸஸ் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா கிட்ட போயிடணும். போன வாரம் என்ன நடந்தது, அதற்கு வாரம் என்ன நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நான் 6ஆம் தேதியிலிருந்து போடுறேன். ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போட்டேன், அது சற்று ஓப்பன் ஆகலை. அதனால் வந்துட்டு ஆப்ஷன் டேபிளே போட்டுக்கலாம். ஆப்ஷன் டேபிளில் போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்துட்டா 22,500 கால், 22,500 புட்டோட கட்டுப்பாட்டு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22,400 புட், 23,000 கால். அதுக்கப்புறம் 22,600 கால், 22,550 கால், 22,000 புட், 22,800 கால் அப்படியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போதைக்கு 22,500 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையில் இருக்குது மார்க்கெட். அப்போ 22,500 இவங்களோட ஹை 22,500 காலோட ஹை 130 ரூபா, 22,630, 22,500 புட் 140 ரூபா, 22,360. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்ட் ஜோனாக வச்சுருக்கிறாங்க. இதில் breakout strategy எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ 22,500 கால் இப்போ க்ளோசிங்னு எடுத்துட்டா 126 ரூபா, 22,626, இவங்க 111 ரூபா.
22,389 இதுதான் கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்க போகிறாங்க. இன்றைக்கி யார் போட்டியாளராக இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இந்த போட்டியாளர்களோட மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி சந்தையை நீங்கள் பார்க்கணும். அதற்கு மிக முக்கியம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். ஓப்பன் வந்து பாசிட்டிவ் ஓப்பன் கிடைக்குதா, நெகட்டிவ் ஓப்பன் கிடைக்குதா, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்க, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்களா, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்து ஓப்பனுக்கு கீழே இருந்து என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய நீங்கள் வந்துட்டு சந்தையை ஆய்வு செய்து முடிவெடுக்கணும். அடுத்தது வந்து ஆப்ஷன் செயினில் நம்மளுக்கு பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்துட்டு நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி கம்மியாக இருக்குது. அப்போது ஒரு சாதாரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா வட்டியாச்சும் கிடச்சா பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைப்போம் வெளியில் இருக்கிறவங்க. அப்போ ஒரு ரூபா வட்டினா ஒரு 12%. அதுபோல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 15க்கு குறைவாக 15க்கும் அதிகமாக. இது வந்துட்டு என்எஸ்சிலேயே இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலை, நம்ம பார்த்த அனுபவ ரீதியில் கொடுக்கக்கூடிய பதிவு இது. 15க்கு குறைவாக இருந்தால் ஒரு மந்த நிலை, அதாவது 80% வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லோ மூமெண்ட் இருக்கலாம், ரேஞ்ச் மார்க்கெட்டாக இருக்கலாம். 20% தான் என்ன வேணாலும் நடக்கலாம், அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 15க்கு மேலே இருந்தால் வாலட்டிலிட்டியும் அதிகமாக இருக்கலாம், ரேஞ்சும் எக்ஸ்பேன்ஷன் நம்மளுக்கு கிடைக்கலாம். அப்போது பவுலிங் பிச்சில் ஏன் ஹை ஸ்கோர் அடிக்க முடியாதா அப்படின்ட்டு தோணலாம். அதனால தான் அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே வந்து ஒரு பிரேக் அவுட்டை வந்து சந்தை மதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்குது. இந்த இடத்துல ஆப்ஷன் பையர் வந்துட்டு சாதிப்பது குறைவு, 80% சாதிக்க முடியாது. சாதிச்சாலும் குறைந்த லாபம்தான். அது குறைந்த லாபம்னாலும் நீங்கள் ஒரு என்ட்ரி போயிட்டு எக்ஸிட் ஆகிறதுக்குள்ள போராடணும். அந்த அளவுக்கு இங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனை சற்று புரிந்து கொள்ளுங்கள். பேங்க் நிஃப்டியோட போட்டியாளர்களை நம்ம பார்க்கணும். 48,000 புட், 48,200 கால், அப்புறம் 48,100, 50,000 கால், 46,000 புட் அப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் மார்க்கெட் வந்துட்டு ஒரு வைட் மூமெண்ட்டுக்கு கொடுத்த மாதிரி தெரியுது. அப்போ 48,200 கால் 200 புட்டு நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். மார்க்கெட் 48,200க்கு அருகே முடிவுற்றதுனால 48,200, 48,200 கால் 255 ரூபா. அப்போ 48,455, 48,200 புட் 345 ரூபா. அப்போ 47,900, அப்போ 855 ரூபா. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக இருக்கும். இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Implied volatility put side 15ஆகவும் call side 10ஆகவும் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். கால் சைடு குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சந்தை வந்துட்டு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியில் ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ராட்டஜியில் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்து ஓப்பனுக்கு மேலே இருந்தால், அதே மாதிரி எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் இருந்தால் சந்தை எப்படி நிகழ்கிறது? ஏன்னா கால் சைடு வந்து இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி எதிர்பார்ப்பு கம்மியாக இருக்குது. புட் சைடு வந்துட்டு கால் சைடை கம்பேர் பண்ணும்போது எச்சாக இருக்குது. இந்த நேரத்தில் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தாக்கமாக ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.